இப்போ வந்து ஐநா சபையில் வந்து ஒரு ஒன்று கூட்டல் ஒன்று நடக்க போகுது. அதுக்காக எங்களோட இலங்கை மக்கள் செய்கிற போராட்டங்களையும் மீறி வடக்கு கிழக்கு மக்கள் போராட்டங்களில் ஈடுபடுறாங்க. அதையும் தாண்டி இந்தியாவில் வந்து சில போராட்டங்களும் இடம்பெறுது. இந்த போராட்டம் வந்து ஐநா அந்த கூட்டத்தில் வந்து இந்த இந்த செம்மணி புதைகுழியை பற்றி கதைக்க வேண்டும், அங்கே வந்து இங்கே இனப்படுகொலை தான் நடைபெற்றிருக்குன்று கூற வேண்டும் என்று இந்த போராட்டம் ஈடுபடுது. ஆனால் அங்கே சொல்கிறாங்க, சில நேரம் இந்த இனப்படுகொலையை பற்றி கதைக்க கூடாண்டும் சில விமர்சனம் வைக்கப்படுது, இனப்படுகொலையை பற்றி கதைக்கலாம் என்றும் சில விமர்சனம் வைக்கப்படுது. இது என்னவா இருக்கும்?
அதை சொல்லுங்க, உண்மையில் வெளிவந்துடும். அதுக்காக வேண்டி மறைக்கப்படுறதுக்காக வேண்டி தான் இப்படியான ஒரு தீர்மானத்தை கொண்டாடுறாங்க ஒழிய, உண்மையிலேயே அந்த தமிழருக்குண்டு ஒரு இது இருக்கணுமாமென்று சொன்னால் இது கட்டாயம் எடுக்க வேண்டிய ஆமாம் முடிவு.
அப்போ இந்த தமிழருக்கான ஒரு முடிவை நாங்கள் பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் எவ்வாறான செயற்பாடு செய்ய வேணும்? இதுக்கு மேலே நாங்கள் என்ன செய்ய வேணும்?
இந்த இனப்படுகொலை இந்த தடை சட்டத்தை எடுத்தால் பரவாயில்லையோ, தடை சட்டத்தை எடுக்கிறேன்னு சொல்லி இன்னொரு சட்டத்தையும் கொண்டாந்து அதுக்கு பூர்க்க பார்க்கணும். அதை என்னத்துக்கு தடை சட்டம்? இன்றைக்கு போராட்டம் முடிஞ்ச எத்தனையோ வரையும் ஆச்சு. இனி என்னத்துக்கு தடை? என்ன சண்டை நடக்குது இங்கே? அதால் இந்த தடை சட்டத்தை நீக்கி விட்டாலே காணும், பிரச்சனை இல்லை.
இப்போ வந்து அரசாங்கத்தில் வந்து நிறைய அரசியல்வாதிகள், முன்னாள் குற்றம் இழக்கப்பட்ட நிறைய அரசியல்வாதிகள் வந்து கைது செய்யப்படுறாங்க. இந்த கைதுகளுக்கு பின்னால் ஏதும் இருக்குமோ? எதனால் இந்த கைதுகள் இடம்பெறுதுன்னு சொல்ல முடியுமா?
அவங்கள் ஒரே லஞ்சம் ஊழல்லே ஊர்னவங்கள். இப்பவும் அடிக்கிறக்காக வேண்டி தான் இருக்கிறாங்களோ. இந்த நாட்டை படுகொலிக்குள்ள கொண்டே தள்ள வேணுமென்று தான் இருக்கிறாங்களோ ஒழிய நாட்டை முன்னேற்ற வேணுமென்று எந்த ஒரு அரசியல்வாதியும் இல்லை.